ஹலோ தளபதி ஃபேன்ஸ், ட்ரீட்டு மேலே ட்ரீட்டுங்க இன்றைக்கி உங்களுக்கு வேறு லெவலில். காலையில் ஒரு வீடியோ, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ ஒரு வீடியோ, அடுத்து பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ட்ரெய்லரே வந்துடும். அப்புறம் என்ன, பட்டையை கிளப்புங்க தளபதி ஃபேன். இப்போ வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் ஒரு பதினாறு நிமிஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அந்த வீடியோ எப்படி இருக்குது, அந்த வீடியோவில் என்னென்னலாம் காட்டுறாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம all in one channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தளபதி ஃபேன்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் ஒரு பிஸ்டலு, பிஸ்டல்லேருந்து புல்லட்லாம் செதறி கிடக்கிற மாதிரி ஒரு சாட்டை வந்து காமிச்சு அப்படியே ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஒரு பிஸ்டலை பார்க்கும்போது பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா அதுவும் மட்டும் இல்லாமல் அந்த பிஸ்டலில் அந்த புல்லட்லாம் செதறி கிடக்கிறத பார்த்தா உண்மையிலேயே பயங்கரமான ஒரு த்ரில்லர் மூவியாக தாங்க இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஆக்ஷன் அண்டு த்ரில்லர் தாங்க. தெறிக்க விடலாமா அப்படின்னு வேற லெவலில் ஒரு சம்பவம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. அதில் எந்த மாற்றமே கிடையாது. தளபதி ஃபேன்ஸ் எல்லோரும் ரெடி ஆகிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு அடுத்த ஷாட் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு பாஸ்போர்ட்டை தாங்க காட்டுறாங்க. அதில் சீல்லாம் நிறையா வச்சுருக்க மாதிரி, ஸ்டாம்ப்பு வச்சு ஒட்டியிருக்க மாதிரி அந்த ஒரு பாஸ்புக்கை வந்து காட்டுறாங்க. இந்த ஒரு பாஸ்புக்கில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கோட் புறப்பட போகுதுன்னு போட்டிருக்காங்கப்பா. ஏய் கோட் புறப்பட போகுதுப்பா, ஏய் இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்ப போகுது, அதாவது ட்ரெயின் கிளம்ப போகுது, ஃப்ளைட்டு வந்து புறப்பட போகுது அப்படின்னு வந்து ஏர்போர்ட்டு ரயில்வே ஸ்டேஷன்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு அலாட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. கோட் புறப்பட போகுது, ரெடி ஆகிக்கங்க எல்லாரும் அப்படின்ற மாதிரி ஒரு அலாட்மெண்ட்டுக்காக இந்த ஒரு பாஸ்புக்கில் அந்த ஒரு சீலை வச்சு வேறு லெவலுங்க, வேறு லெவல். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் தாங்க இருக்குது மேட்ரேவும். அதில் டைட்டில் கார்டு எல்லாம் போட்டுட்டு trailer three hours to go அப்படின்னு போட்டு தரமான ஒரு வீடியோவை விட்டுருந்தாங்க. அந்த வீடியோலையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்கோரு பிஜிஎம் அப்படியா அப்படி ஏய் மிதக்க வைக்குதுயா மிதக்க. யுவன்னா சும்மாவா? ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் பாரியா மீதி பிஜிஎம்மும் எப்படி இருக்குது அப்படின்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆன்லைன் சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you all.